ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் Kavitharajesh. Welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவை வச்சு ஒரு சூப்பரான லட்டு தான் செய்ய போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே மாதிரி லட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சத்து மாவை வந்து லைட்டாக தண்ணி தெளித்து கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட அவ்வளோதான் கடலைப்பருப்பு இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். வெல்லம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவை வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன், மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து தேங்காவை ஒரு சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் கடாயை வச்சாச்சு. துருவின தேங்காவை அதில் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இதில் நான் வந்து ஒரு 2 ஏலக்காய் சேர்த்து வறுத்துருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ஒரு 2 ஏலக்காய் சேர்த்து வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்குங்க. பாருங்கள், ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை ஒரு கப் எடுத்து போட்டுக்கோங்க. அதையும் கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் 2 ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேன் நான். அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வறுத்து நல்லா எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி சாறை எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சதெல்லாம் அதில் சேர்த்துட்டு ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருந்த கடலை பருப்பு ப்ளஸ் அந்த வெல்லத்தையும் கூடயே சேர்த்துட்டு மிக்சி சாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அரைச்சா கூட போதும், ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிற தேவையில்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ ஆல்ரெடி நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவில் வந்து சத்து மாவில் இப்போ நம்ம அந்த இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இப்போ முந்திரி இல்லை, அப்படி இருந்திருந்தால் நான் நெய்யில் முந்திரி வறுத்து இது கூட சேர்த்து லட்டு பிடிச்சிருப்பேன். நீங்கள் நெய்யில் முந்திரி வறுத்து இதனோட சேர்த்து லட்டு பிடிச்சிக்கோங்க, ரொம்பவே சுவையாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஒவ்வொரு லட்டாக பிடிச்சி நம்ம எடுத்துக்கலாம்.
குழந்தைக்கு வந்தோடனே இதை தான், ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பிள்ளைங்களுக்கு இதை தான் நான் கொடுத்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டுச்சுங்க. அதனால் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி எடுத்தாச்சு. வாங்க சுவையான சத்து மாவு லட்டை சாப்பிட்லாம். Please support my channel and subscribe. Thank you.